நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் 25ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப சிறப்பான விஷயமா நடக்கும். ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசி அது செவ்வாய் ராசியிலே இருக்காருங்க. ஸோ என்றைக்கும் 1 6ஆம் மதிப்பெண்ணும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து 27ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது குடும்பம் சார்ந்த விஷயம், ஏதாவது வழக்குகள் போயிட்டுருக்கு, ஒரு பெரிய பணம் சார்ந்த விஷயங்களோ ஒரு பெரிய வழக்குகள் போயிருக்குன்னா அதில் ஒரு பெரிய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு லிட்டிகேஷனோ கேசஸோ போயின்னு இருக்கு அப்படின்னும் போது நீங்கள் போய் பேசி ஓரளவுக்கு கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு 27ஆம் தேதிக்கு மேலே வழக்குகளிலிருந்து விடுதலை, குடும்பத்தில் வந்து வரவேண்டிய காசு ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்குங்க அப்படிங்கிற ஒரு பெரிய காசு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசை செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்கணுக்கும் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் வக்கரமாக இருக்கும். ஸோ வேலையில் வந்து சின்ன சின்ன சுணக்கங்கள் இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்கள், ஈகோ கிளாஷஸ் இதெல்லாமே நிறைய வீட்டில் நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈகோ கிளாஷஸ்லாம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு அப்புறம் யாராச்சும் வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் கேட்டிருந்தவங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். தேவைக்கென ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை மூலியமாக பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயார் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் வந்து உடல்நல குறைவோ அதுக்கான சின்ன சின்ன செலவுகள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். நான்காம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி ஆட்சி பலத்தோடு இருந்து அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய வாகனங்கள் வாங்குன்ற யோகங்கள் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு வாகன யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பு, புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ராகு. ஸோ ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து வக்கரமாக 6இல் இருக்கும்போது குழந்தைகள் வந்து அடுத்த கட்டம் மூவ் ஆகிறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. ஸோ அந்த முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி எப்போ கிடைக்கும்னா டிசம்பர் 31ஆம் தேதி மேலே ஒரு பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு.
ஸோ குழந்தைகளோட வெற்றி பெரிய லெவலில் இருக்கும். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி மேலே உங்களுக்கு வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பெரிய வேலையிலே நல்ல மாற்றங்கள், வர வேண்டிய காசு, எங்கள் கம்பளந்து காசு வரணும், வெளிலேருந்து காசு வரணும், பெரிய மாற்றங்கள், பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டம் போவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 31ஆம் தேதிக்கு மேலே நிறைய பெரிய வளர்ச்சிகளை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 5இல் ராகு இருக்கும்போது சில நேரங்களில் குழந்தைகள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு நம்மளை மதிக்கலையோ அப்படிங்கிற எண்ணங்கள் சில பேருக்கு வரலாம். பட் இருந்தாலும் அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு, ஏதோ திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப நல்ல விஷயமாகத்தான் இருக்குங்க. ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும். இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கணும், விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனா, குழந்தைங்க வந்து சில நேரம் வந்து திடீர்னு எதிர்த்து பேசிடும். ஸோ அது ஒரு பிரச்சனை. திடீர்னு வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தணும். ஸோ இது வந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து குழந்தைங்க வந்து பைக் ஏதோ பெரிய பைக்குக்கெலாம் போகாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் போனாலும் கொஞ்சம் பார்த்து சேஃப்டி மெஷர்ஸாக அந்த ஹெல்மெட்லாம் போட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 12இல் இருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கே வர. ஸோ திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் நீங்கி ஒரு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு மேலே திருமணம் கை கூடுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது 6ல் இருந்தாலும் வந்து கேது 11இல் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்களை கண்டிப்பாக நடத்தி காட்டிடுவார். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. எட்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2இல் இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஏதாச்சும் ஏடாவோடமாக பேசுகிறது, கொஞ்சம் பிடிவாதமாக பேசுறதுக்கான விஷயங்கள்லாம் 7ஆம் தேதி வரை நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வக்கர நிவர்த்தி ஆகி கேதுடைய சாரத்தில் போகும்போது பெரிய வருமானங்கள், பெரிய ஏற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களான விஷயம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வார இறுதி மட்டும் ஒரு 2 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ ஏதாச்சும் ஏடாவிடமாக எதை பேசுறதாலும் இதெல்லாம் யாருக்கு நடக்கணும், விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் தான் நடக்கணும். மற்றபடி எல்லாம் கவலையே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வந்து 10ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 2இல் வந்து கேதுவுடைய சார்ந்தமும் பெரிய லாபங்கள், ஏதாவது வழக்குகள் மூலியமாக கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பணம் வரணுன்றவங்களாம் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றமான விஷயம், நல்ல ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சட்ட ரீதியான விஷயங்கள் லீகலில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும், பெரிய லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 11இல் வந்து பார்த்தீங்கன்னா கேது. ஸோ 11இல் கேது இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வந்து வயதானவர் இருந்தாங்கன்னா ஆன்மீக சுற்றுலா, கோயில்களுக்கெல்லாம் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. நம்மை பொறுத்தவரை எப்போதும் சொல்கிறதாங்க, பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் எங்கே வேணால் என்ன வேணால் போகணும். இப்போ இந்த பரிகாரம் கிரிகாரத்தை விட பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை வந்து ஒன்றி அது சரணடையும் போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குங்க. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திருமண பொருத்தம். ஸோ திருமண பொருத்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கான்செப்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது ஒரு 8 பொருத்தம் 9 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிடுறாங்க. பட் அது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டென்ஷனை வந்து அவங்கள வந்து கொடுத்துருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா திருமணங்கிறது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் லக்ன பொருத்தம். அந்த ஒரு ஜாதகத்தில் 2 பேரோட ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து 6 8 வரக்கூடாது, சந்திரன் 6 8 வரக்கூடாது, லக்னத்துக்கு வந்து 6 8 சந்திரன் வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து கான்செப்ட்ஸ் இருக்குங்க. ஏன்னா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு அவர் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, தசா பொருத்தம். ஸோ தசா பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கான கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷன்ஸில் போகும்போது அது நல்ல ஒரு இணைவை கொடுக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ரகிரகம் உடைய தசா நடத்தும் போது இவங்களோட வக்ரகிரகம் அந்த ஜாதகத்துலையும் வக்ரகிரகத்தோட போகும்போது ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க சுக்கிரன் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அதேமாதிரி குரு ஒரு பையனோட ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஜாதகத்தில் அந்த குரு மேலே வந்து இந்த பொண்ணோட ராகுவோ கேதுவோ இருக்குன்னா அது டார்ச்சர் பண்ணி சண்டை போட்டு ஒரு வழி பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து கட்ட பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ 2 கட்டங்களையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை பார்த்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி நட்சத்திரங்களையும் வந்து ரொம்ப பேசிக் பக்காவாக பார்த்துடணுங்க. ஏன்னா ஒரு லைஃப், ஸோ ஒரு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஜாதகத்தையும் வந்து நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஓட்டணும்னா அதை பார்க்கணும். ஆனால் ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதுவும் தசாபுத்தியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு 30 ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகம் 2 ஜாதகம் தான் பொருந்தும், வேறு வழியே கிடையாது. ஸோ அது வந்து நம்ம அப்படி தான் பார்த்தாகணும். ஏன்னா இது வந்து நடைமுறையில் அதுதான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணால் நீங்கள் ஒரு டேட்டா பேஸை எடுங்களேன், எடுத்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எத்தனை பேர்கள் எத்தனை பிரச்சனைகளோடு இருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யூன்யம். நான் ஏன் இந்த கட்ட பொருத்தம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். வீடு போகணுமா, அது முடிஞ்ச பார்க்கணும் கடுப்பாக இருக்குங்க, ஐயோ போனால் நிறைய கேள்வி கேட்குங்கன்னு சொல்லிட்டு புலம்புறவங்க நிறைய பேர். மனைவி பார்த்திங்கன்னா ஐயோ அந்த ஆள் வந்துடுவானே, ஐயோ ஆஃபீஸ் விட்டு வந்துடுவானேன்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க, ஒரு டென்ஷனாக வரவங்க தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஆவல், ஐயோ எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ முகத்தை பார்ப்போம்னு சொல்லி கணவன் வந்து மனைவியை பார்க்குறோம். ஸோ மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எப்போ வருவார் அவர் வரட்டும், ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஆர்வமோடு இருக்கிறது தான் அந்த லைஃபுங்க. ஸோ ஒரு சந்தோஷங்கிறது வந்து திருமண பந்தத்தில் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி ஒரு திருமண பந்தத்துக்கு இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக இருக்கட்டும், யாரிடம் சரி யார்கிட்ட வேணால் பாருங்கள், பட் அதை பற்றி சொல்லப்பட்ட அந்த பொருத்தம்ன்றது இந்த மாதிரி பொருத்தம் பார்க்குறவங்ககிட்ட பொருத்தம் பாருங்கள். ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.